நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
சர்வதேச அரங்கிலே ஒரு தலைச்சிறந்த இராணுவமாக வந்திருக்கிறது. எனவே நம்முடைய விஞ்ஞானிகளை, இஸ்ரோ விஞ்ஞானிகளையும் டிஆர்டிஓ விஞ்ஞானிகளையும் பாராட்டி அவர்கள் கண்டுபிடித்த அந்த ராக்கெட், அவர்கள் அனுப்பிய விண்ணுக்கு அனுப்பிய அந்த விண்கலங்கள், இதெல்லாம் இன்னைக்கு நமக்கு ஒரு பெருமை மிகு அடையாளமாக அவர்கள் உருவாக்கிய வான்வெளி தாக்குதல் முறியடிப்பு பாதுகாப்பு இந்த அமைப்பு இதெல்லாம் வெற்றி பெற்றதற்காக விநாயகர் பெருமானுக்கு நாங்கள் ஒரு ஆயுத பூஜை நடத்தி அந்த விஞ்ஞானிகளுக்கு ஒரு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பிடத்தக்க வெற்றியை நம்முடைய பாரத நாடு பெற்றிருக்கிறது. இதுதான் இந்த விநாயகர் சதுர்த்தி அப்ப எங்களுடைய பிரார்த்தனை. வரக்கூடிய தேர்தலில் நம்முடைய தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். தமிழகத்தில் இந்த திராவிட மாடல் இது முறியடிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையும் சேர்த்து நாங்கள் இங்கே எங்களுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பித்திருக்கிறோம். நீங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
பெரும் கூட்டணிகளை சேர்க்கறதா வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பாஜக சார்பும் அப்படி வேற ஏதாவது கூட்டணிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களா?
பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைமை பொறுப்பிலே அகில இந்திய அளவில் இருக்கு. இப்போ தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை பொறுப்பில் ஏற்றிருக்கிறாங்க. அவங்க வந்து புதிய அமைப்புகளை இந்த கூட்டணியிலே சேர்த்துவது, தேசிய ஜனநாயக கூட்டணியை வலிமைப்படுத்துவது, அதற்கான வியூகங்களை வகுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நிறைய புதியவர், ஏன்னா பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தி திமுகவினுடைய இந்த ஆட்சி மீது இருக்கிறது, கோபம் இருக்கிறது. ஆகவே இந்த திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற எண்ணம் உடைய அனைவருமே ஓரணியில் திரளுவதற்கான வாய்ப்பு அமைந்திருக்கிறது. விரைவில் பாட்டாளி மக்கள் கட்சி, அதே மாதிரி தேமு நம்முடைய ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி, இதெல்லாம் வந்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
தவெக மாநாடு வந்து மதுரையில் நடந்துச்சு நடந்துச்சு சார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களே வந்து பவுன்சர் மேலே புகார் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி பார்க்க?
தாவேக்காங்கிறது ஒரு அரசியல் கட்சி அல்லங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டுக்களை பிரிப்பதற்காக, அதிமுக பாஜக வெற்றியை தடுப்பதற்காக அவங்க வந்து புதிய புதிய அமைப்புகளை கொண்டு வருவாங்க. அரசியலுக்கு புகழ்பெற்ற நடிகர்களை கொண்டு வருவாங்க. கடந்த முறை மக்கள் நீதி மய்யம் உருவாக்கப்பட்டது. அவங்க திமுக எதிர்த்து பேசுவாங்க. கமலஹாசன் திமுக எதிர்த்து தான் பேசினார். ஆனால் அடுத்த தேர்தலில் அவங்க என்ன ஆனாங்க, திமுகலேயே ஐக்கியமாயிருவாங்க. அது மாதிரி இது திமுகவினுடைய ஒரு ஏ டீம் இந்த தவெக. திமுக என்ன பேசுதோ அதைத்தான் இவங்க பேசுவாங்க. ஆனால் திமுகவை எதிர்த்தும் பேசுவாங்க.
அது வந்து ஒரு அரசியல் கட்சி மாநாடு கிடையாது, அது ஒரு ரசிகர் மன்ற கூட்டம். இந்த ரசிகர் மன்ற கூட்டத்தை வந்து கூட்டியாச்சு. அந்த ரசிகர் மன்றங்கள் வந்து அவங்க அரசியல் தொண்டர்கள் மாதிரி செயல்பட மாட்டாங்க. இப்போ அங்கே முருகபக்தர் மாநாடு நடந்தது, எவ்வளவு டிசிப்ளினாக நடந்தது. இங்கே வந்து பாவம் அந்த ரசிகர்கள்லாம் வெயிலில் வந்து ரொம்ப சிரமப்பட்டு கை குழந்தைகளோட வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அவங்கெல்லாம். பவுன்சருக்கு தூக்கி வீசுறாங்களே, இதுக்கும் அதில் கிரீஸ் எல்லாம் தடவியெல்லாம் பார்த்தாங்க. அதெல்லாம் தாண்டி கூட நிறைய நீங்கள் ரசிகர் மன்றங்களுடைய அந்த மாநாடுன்னா அப்படிதான் அப்படித்தான் இருக்கும். அவருக்கு விஜய்க்கு வந்து இது பற்றியெல்லாம் அக்கறை இல்லை. ரசிகர்களுடைய நலனில் அவருக்கு எந்த அக்கறையும் கிடையாது. ரசிகருடைய நலனில் அவருக்கு அக்கறை இருந்திருந்தா அவர் டிக்கெட் எல்லாம் வந்து ஒரிஜினல் விலைக்கு விற்றுருப்பாங்க அவருடைய படத்துக்கு. அவங்களுக்கு என்ன, ரசிகருடைய ரத்தத்தை உறிஞ்ச வேண்டும், உழைப்பை உறிஞ்ச வேண்டும். ரசிகர்களுடைய உழைப்பிலும் அவர்களுடைய அந்த இதுலையும் வந்தானே அவர் வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளாயிருக்காரு. அதனால ரசிகர்கள் மேல அவருக்கு எந்த கருணையும் கிடையாது. அவர் அந்த விபத்துல பலியானவங்க. நீங்க அந்த தவெக மாநாடு அப்படிங்கிறது எப்படி நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் அது, புரியுதுங்களா? மூணு பேர் இறந்துருக்காங்க. என் உயிர் போனால் திரும்பி வருமா? ஏங்க சேரெல்லாம் உடச்சிட்டா போவான். ஒரு தியேட்டரில் படம் பார்க்க வந்தால் பூரா சேரையும் உடச்சிட்டு போனான் ரோஹிணி தேட்டரில். அதே மாதிரி இங்கே பத்தாயிரம் சேர் உடச்சிட்டு போயிருக்கான். அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அதெல்லாம் விஜய் வந்து அதை அனுமதிப்பார். அதைத்தான் பெருமைன்னு நினைக்கிறாங்க. இந்த விஜய் புஸ்ஸி ஆனந்தெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா அதுதான் தங்களுக்கு பெருமைன்னு நினைக்கிறாங்க. அதனால இந்த கலாச்சாரம் முடிவுக்கு வர வேண்டும். பவுன்சர்கள் மேலே அவங்க வழக்கு கொடுக்கணும். எதுக்காக தூக்கி வீசுறாங்க அவங்கள? ரொம்ப தப்பு.
நடிகர் விஜய் கடுமையான விமர்சனத்தை மத்திய அரசு மீது வச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனா அவங்க சார்பா எந்த ஒரு பதில்களுமே கொடுக்கறது இல்லையே.
எதுக்காக கொடுக்கணும் விஜய்க்கு? விஜய் வந்து இப்போ மட்டும் இல்லைங்க, அவருடைய படத்திலேயே வந்து சிங்கப்பூர்ல அங்கெல்லாம் வந்து இலவச வைத்தியம், இங்கே வந்து வைத்தியம் வந்து பொய் தானே நிறைய சொல்லுவார். அதனால அவர் வந்து ஒரு காலத்துல அவருடைய படம் ஓட முடியாது அப்படிங்கிற சூழல் இருந்தபோது, அவருக்கு நெருக்கடி அப்போ இருந்த ஆளுங்கட்சியால் கொடுக்கப்பட்ட போது அவர் நரேந்திர மோடியெல்லாம் வந்து சந்திச்சார். அப்பெல்லாம் தெரியாது அவருக்கு. இப்போ வந்து அவர் வேணும்னு அவங்க டிஎம்கே கொடுத்துருக்கிற அந்த திட்டம் அதுதான், அவங்களுக்கு ப்ராஜெக்ட் அதுதான். நீ பிஜேபி எதிர்க்கணும், பிஜேபிக்கு யாரும் ஓட்டு போடக்கூடாது.
அப்படி பார்த்தா அவர் திமுக தானே எதிர்க்கிறாரு.
அதுதான் கமலஹாசன் தேரி.
அப்படி பார்த்தா நடிகர்கள் வரும்போது ரஜினிகாந்த் கூட வந்தாரு.
ம்
ரஜினிகாந்துக்கு முதல் முதல் ஆதரவு தெரிவிச்சது நீங்க தான்.
ஆமா, இப்போ ஆதரவு தான் ஜி, இப்போ ஆதரவு தான் ஜி.
அதை தான் சொல்றேன், நடிகர்களை நடிகர்களை திமுக கொண்டு வருதுன்னு சொல்றீங்க.
திமுகவினுடைய கைப்பாவையா அவங்க செயல்படுறாங்கிறத தெளிவா சொல்றேன். ரஜினிகாந்த் என்ன திமுகவுடைய கைப்பாவையா செயல்பட்டாரா
இல்ல நீங்க சொன்ன மாதிரி நடிகர்களோட கொண்டு வரதுதான்.
ஜி? ஒவ்வொரு தேர்தலையும் பிஜேபி பக்கம் ஆள் போகக்கூடாதுங்கிறதுக்காக புதிய வாக்காளர்கள் அவங்க இந்த பக்கம் வந்துடக்கூடாது, அதுக்காக டிஎம்கே ஏற்பாடு செய்யக்கூடிய டைவர்சன், புரியுதுங்களா? அதுல வந்து நான் உங்களுக்கு தெளிவா சொன்னேன், கமலஹாசன் எப்படி வந்தாரு. திமுகவை கமலஹாசன் கையில டார்ச் லைட் வச்சு டிவியே உடைச்சாருங்க, சொன்னாரா இல்லையா? இப்ப எங்க இருக்கிறாரு அவரு?
திமுக சின்னத்துல எம்பி ஆயிருக்கிறாரு. மக்கள் நீதி மய்யம் என்னாச்சு? இதே மாதிரி தான் தாவாக்கா ஆக போகுது. தமிழ்நாடு வெற்றி கழகம் இல்ல, தமிழ்நாடு வெட்டி கழகம் அது. புரியுதுங்களா? அதுதான் வருங்கால கமலஹாசன் தான் இவரு, நம்மாளு ஜோசப் விஜய்.
சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா ஐயா?
சட்டமன்ற தேர்தலில் ஹிந்து ஓட்டு வங்கியை பலப்படுத்த வேண்டும் என்பதுதான். சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இந்து மக்கள் கட்சி இடம்பெறுவதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் வந்து தேர்தலில் போட்டியிடுவது அப்படிங்கிறது பிரதானமாக படுத்துறதை விட இந்த திமுக ஆட்சி அகல வேண்டும், அதை பற்றி மட்டும்தான் இப்போ நம்ம வந்து அதை ஒரு நோக்கமாக வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
அதிமுக தவெகவோட கூட்டணி வச்சா இந்து மக்கள் கட்சி தொடருமா அந்த கூட்டணியில?
நிச்சயமா.
தவெக அப்ப அப்ப ஏத்துக்குவீங்க?
எதுக்காக ஏற்றுக்கணும் சார்? இப்போ நாங்கள் வந்து எடப்பாடி அவர்கள் கடந்த தேர்தலில் எஸ்டிபிஐயோட கூட்டணி வச்சிருந்தார்.